நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். தற்பொழுது சுழற்சியானது இலங்கை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய டெல்டாவின் கடலோர பகுதிகளை நோக்கி தொடர்ச்சியாக பயணித்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது கடந்த சில நாட்களுடன் ஒப்பிடுகையில் அந்த சுழற்சி நகரக்கூடிய வேகமானதும் சற்று கூடியிருப்பதை நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. இது நாம் எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். கடந்த காணொலியிலே நம்ம அதுதான் எதிர்பார்த்திருந்தோம். 11 மற்றும் 12ஆம் தேதிகளின் வாக்கில் அதனுடைய நகரும் வேகமானது சற்று கூடலாம் அப்படிங்கிற மாதிரி. தற்பொழுது வடகடலோர மாவட்டங்களுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் தொடர்ச்சியாக திரளாக திரண்டு கொண்டிருக்கக்கூடிய மழை மேகங்களும் அதை உறுதிப்படுத்தும் வகையில் தான் இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் டெல்டாவின் கடலோர பகுதிகளில் அங்கங்கே மழையானது பதிவாக தொடங்கிவிடும். குறிப்பாக கோடியக்கரை, வேதாரண்யம் சுற்று வட்டார பகுதிகளிலெல்லாம் மழையானது பதிவாக தொடங்கிவிடலாம். அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா நம்ம காரைக்கால் பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். அதன் பின்னர் திருவாரூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டமும் இந்த மழை வாய்ப்புகளில் ஜாயிண்ட் ஆகிக்கும். அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா நமக்கு கடலூர் மாவட்ட பகுதிகள், புதுச்சேரி மாவட்ட பகுதிகள் அவைகளும் பார்த்திங்கனாக்கா இந்த மழை பதிவாகக்கூடிய நிகழ்வில் சேர்ந்து விடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். பட் அதிகபட்ச மழை வாய்ப்புகள் இந்த சுற்றில் வந்து நம்ம வந்து டெல்டாவில் தான் எதிர்பார்க்கிறோம். அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா சுழற்சியானது வடக்கு இலங்கையை நெருங்கி மன்னார் வளைகுடா பகுதிகளை அடையும் அப்படிங்கிற மாதிரியான அந்த ஆப்ஷன் தான், அந்த எதிர்பார்ப்பு தான் நிறைய பேர்கிட்ட இருக்குது. பட் எனக்கு என்ன ஒரு சந்தேகம் இருக்குனாக்கா, வடக்கு இலங்கையில் அது வந்து கால் தடம் பதிக்க முயற்சித்தால் அதன் பிறகு அதனால் சக்ஸஸ்ஃபுல்லாக மன்னார் வளைகுடா பகுதிகளை அடைய முடியுமா அப்படிங்கிறது தான். மன்னார் வளைகுடா பகுதிகளை அஃப்கோர்ஸ் அடையும். பட் வந்து வலு குறைந்த நிலையில் தான் அது வந்து அடையும். அண்ட் வலு குறைந்த நிலையில் அடைந்தாலும் அது மழை வாய்ப்புகளில் தொய்வுகளை ஏற்படுத்தாது அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். அது மட்டும் அல்லாது ஒருவேளை அது வந்து அரபிக்கடல் பகுதிகளை அடைய முற்பட்டால் நிலப்பகுதிகளுக்குள்ளே நகர்ந்து கண்டிப்பாக நிலப்பகுதிகளிலும் குறிப்பாக தென் உள் மாவட்டங்களிலெல்லாம் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகள், தென் கடலோர மாவட்டங்களிலும் மழையானது பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது அந்த சுழற்சியினுடைய நகர்வுகளை பொறுத்து மிக மிக அதிகமாக இருக்கிறது இந்த சுற்றில். அதை நம்ம முக்கியமாக உற்று நோக்கணும். அது என்னென்னங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த காணொலியை நான் ரொம்ப நேரம் பதிவு பண்ணுறதற்கு விரும்பலை. ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கிறிஸ்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சொல்லிடுறேன். சுழற்சியானது நகர்ந்து வருகிறது. வடகடலோர மாவட்டங்களுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் திரண்டு கொண்டு இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் கண்டிப்பாக நாகப்பட்டினம் மாவட்டத்தில், காரைக்கால் மாவட்டத்தில், மயிலாடுதுறை மாவட்டத்தில் மழையானது பதிவாக தொடங்கிவிடும். அதாவது டெல்டாவின் கடலோர பகுதிகளில் மழையானது பதிவாக தொடங்கிவிடும். தற்பொழுது இலங்கையினுடைய வடக்கு பகுதிகளில் தொடர்ச்சியாக மழை மேகங்கள் குவிந்து அங்கங்கே மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருப்பதை நம்மளால் தெரிந்து கொள்ள முடிகிறது. நேற்றைய தினமே பார்த்திங்கனாக்கா யாழ்ப்பாணம் அருகிலெல்லாம் நல்லாவே நம்மளால் வந்து ஸ்டாம்ஸை வந்து நோட்டீஸ் பண்ண முடிஞ்சுது. நீங்கள் யாராவது யாழ்ப்பாணத்துக்கு அருகில் இருந்தீங்கன்னாக்கா, குறிப்பாக இந்த யாழ்ப்பாணம் கோடியாக்கரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில் உங்களுக்கு தெரியும் இல்லையா, கோடியாக்கரையில் இருக்கிறவங்களுக்கும் தெற்கு திசையில் பார்த்தாங்கனாக்கா அங்கே எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து தெரியும். அந்த மின்னல் வெட்டும் இல்லையா, ஸோ அந்த மாதிரியெல்லாம், ஏன்னா அங்கே ஸ்டாம் வந்து இருக்குது. அந்த மாதிரி யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவங்களும் பார்த்தாங்கனாக்கா அவங்களுக்கு வந்து தெரியும். இந்த மழை வாய்ப்புகள் அரங்கேறக்கூடிய நேரத்தில் சில பல மாறுதல்கள் இருக்கலாம். ஏன்னா அந்த சுழற்சியினுடைய நகர்வுகளுக்கு ஏற்ப. ஆனால் மழை வாய்ப்புகளில் தொய்வு இருப்பதற்கான வாய்ப்புகளோ அமைப்புகளோ கிடையாது. எப்படி இருந்தாலும் இன்று டெல்டாவிலும் மழையானது பதிவாக தொடங்கிவிடும். அதன் பின்னர் வடகடலோர மாவட்டங்களில் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாக தொடங்கிவிடும். உட்பகுதிகள் தொடர்பாகவே பேச மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா, சுழற்சி கடலில் தானே இருக்குது, இன்னும் வந்து நெருங்கி வரலையே. இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு நெருங்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறோம். இன்றைய பிற்பகல் நேர காணொலியில் உங்கள் கூட நான் வந்து நிச்சயமாக அது தொடர்பாக பகிர்ந்து கொள்வேன். ஏன்னா இப்போ நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா அதிகாலை 30 நிமிடங்கள் ஆகிறது, 12:30 மணி அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். சென்னையிலேருந்து நான் காரைக்காலுக்கு வந்துட்டேன். கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் தான் இருக்குது. பட்டு இப்போ நான் கண் விழித்து கொண்டு தான் இருக்கிறேன். ஏன்னா இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக வந்தேன். இல்லைன்னா என்ன நான் வந்து படுத்து தூங்கியிருப்பேன். அண்டு இந்த நேரத்தில் மழை மேகங்கள் திரண்டு இருக்கக்கூடிய அந்த விஷயங்களையும் ரேடார் படங்களில் பார்த்தேன். ஸோ அதனால் அதை உங்களுக்கு அப்டேட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால தான் இந்த தகவலை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். சுழற்சியானது வடக்கு இலங்கையை நெருங்கும் பொழுது அதன் பின்னர் எந்தெந்த பகுதிகளுக்கு அதிக மழை வாய்ப்புகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோன்னா, டெல்டாவில் ஃபார்ஷோர் கனமழை வந்து பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் அமைப்புகளும் இருக்குது. அது வந்து வடக்கு இலங்கையில் உள்ளே ஊடுருவினாலும் சரி, அல்லது வந்து பாக் ஜலசந்தி பகுதிகள். ஸோ இதெல்லாம் நடக்குமான்னு எனக்கு வந்து தெரியல. ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சுழற்சிக்குன்னு ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது. எனிவே இது வந்து ஒரு சக்தி வாய்ந்த சுழற்சி வந்து கிடையாது. இது வந்து ஒரு சைக்ளோன் மாதிரியெல்லாம் கிடையாது. ஒரு சக்தி குறைவான சுழற்சி அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் பொழுதும் பார்த்தீங்கன்னாக்கா காற்றின் வேகமானது ஒரு மணிக்கு அதிகபட்சமாக 50 கிலோமீட்டர்கள் வேகத்தில் கூட சில இடங்களில் வீசலாம். பட் அதெல்லாம் சமாளிக்கக்கூடிய வகையிலான காற்றின் வேகமாக தான் இருக்கும். ஆனால் மழை அளவுகள் தான் கொஞ்சம் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. அது நிச்சயமாக சில பல இடர்பாடுகளை ஏற்படுத்த தான் செய்யும். இதை எதிர்கொண்டு தான் ஆகணும் இந்த காலகட்டத்தில், வேறு வழி இல்லை. அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். அப்புறம் நம்ம சுழற்சியினுடைய நகர்வுகள் தொடர்பாக மேலும் பல பல விஷயங்களை பிற்பகல் நேர காணொலியில் விரிவாகவும் தெளிவாகவும் விவாதிக்கலாம். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.